கரூரில் வீட்டின் வெளியே உறங்கிக் கொண்டிருந்த குடும்பத்தினரிடம் முகமூடி அணிந்த கொள்ளையன் திருட முயற்சித்த சிசிடிவி வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. karur மாவட்டம் வாங்கல் அடுத்த மாரிக்கவுண்டன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மனோகரன் குடும்பத்தினர் கரூரில் தற்போது நிலவி வரும் கடும் வெப்பம் காரணமாக குடும்பத்தினருடன் வீட்டின் வெளியே வராண்டாவில் உறங்கிக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் கடந்த ஓரிரு தினங்களுக்கு முன்பாக வீட்டின் வெளியே தூங்கிக் கொண்டிருந்த போது நடு இரவில் மர்ம நபர் ஒருவர் அரைகுறை ஆடையுடன் முகத்தை மூடிக்கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது டார்ச் லைட் அடித்து நகையை திருட முயன்றுள்ளார். அப்போது திடீரென்று சத்தம் கேட்கவே அங்கிருந்து மெதுவாக தப்பித்து சென்றுள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது. கடந்த சில மாதங்களாக வடமாநிலத்தவர்கள் இது மாதிரி சம்பவத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது முகமூடி அணிந்த கொள்ளையன் ஒருவன் நடு இரவில் சுவரேறி குதித்து திருட முயன்ற சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.